ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி Section 80D பிரிவு 80D Section 80D என்பது நீங்கள் செலுத்தும் மருத்துவ காப்பீடு ஹெல்த் இன்சூரன்ஸ் பிரீமியம் மற்றும் சில மருத்துவ செலவுகளுக்காக வரி விலக்கு tax டிடக்ஷன் அளிக்கப்படும் ஒரு பிரிவு ஆகும். இதில் நீங்கள் உங்கள் மனைவி, குழந்தை, பெற்றோருக்கு செலுத்திய மருத்துவ காப்பீடு தகுதியானவை. குடும்பத்திற்கு மருத்துவ காப்பீடு பிரீமியம் 25,000 முதல் 50,000 வரை கழிக்கலாம். பெற்றோருக்கு 60 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு 1 லட்சம் வரை வரி விலக்கு பெறலாம். ரொக்கமாக செலுத்திய பிரீமியம் வரி விலக்கு பெறாது. UPI, net banking, digital முறையில் செலுத்த வேண்டும். ப்ரிவென்டிவ் செக்கப் மட்டும் 5,000 வரை ரொக்கமாக செலுத்தி வரி விலக்கு பெறலாம். வருமான வரி Section 80D என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நீங்கள் செலுத்துகிற மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், ஹெல்த் சாரி மாற்றி சொல்லிட்டேன், ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் அதுக்கு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளுக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதில் உங்களுடைய மனைவி, பெற்றோருக்கு நீங்கள் வந்து மருத்துவ காப்பீடு தகுதியானவை. எப்படி இப்போ நீங்கள் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறீங்க, மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் கிடையாது, முழுக்க முழுக்க மருத்துவ காப்பீடை பற்றி சொல்கிறது தான் 80D. சரிங்களா? இப்போ உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு நீங்கள் 25,000லேருந்து 50,000 வரைக்கும் கழிக்கலாம். இதுவே உங்கள் பெற்றோர்களாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் வரி விலக்கு உண்டு. ஆனால் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து கேஷாக கொடுத்துருக்கக்கூடாது. Net banking, cheque, UPI, digital முறையில் மட்டும்தான் செலுத்தி இருக்க வேணும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 5,000 ரூபா மட்டும் இந்த 80Dயை வச்சு கழிக்கலாம். எப்படின்னா ப்ரிவென்டிவ் செக்கப் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னா ஒரு 5,000 ரூபா வந்து ரொக்கமாக நான் செலுத்தினேன்னு சொல்லி நீங்கள் வந்து வருமான வரி வந்து கழிக்கலாம். வருமான வரி Section 80D என்ன சொல்லுதுன்னா, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் மருத்துவ காப்பீடு ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் எடுக்கிறீங்கன்னா, இப்போ ஒரு 50,000 ரூபா எடுக்கிறீங்கன்னா அந்த 50,000 ரூபாயிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸில் கழிச்சிக்கலாம். அது எப்படின்னா, உங்கள் மனைவி, குழந்தை அவங்களுக்கு வந்து 25,000 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் கழிக்கலாம். பெற்றோர்களுக்கு 60 வயசு தாண்டிருச்சுன்னா நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுடைய வரியை கழிக்கலாம். எது மூலமாக? மருத்துவ காப்பீடு ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் மூலமாக கழிக்கலாம். இதை பற்றி சொல்கிறது தான் Section 80D. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.